சென்னை நத்தம்பாக்கத்தில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விழாவில் விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நிலவுகிறது. 2026இல் அந்த மன்னர் ஆட்சி முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என பேசியதும் அரசியல் வட்டாரங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சென்னை விமான நிலையத்தில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்றும் கடந்த முறை ஆதவ் அர்ஜுனா பேசிய போது விளக்கம் கேட்போம், நடவடிக்கை எடுப்போம் என கூறினீர்கள். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி இல்லை. இந்த முறை நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று பலர் கூறி வருகின்றனர் என நிருபர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், கடந்த முறை உயர்நிலை குழு கூடி பேசினோம். அவர் சில விளக்கங்களை தந்தார். கூட்டணி குறித்து எந்த கருத்தையும் நான் சொல்லவில்லை. யாருடனும் நீங்க கூட்டணியை வைக்கலாம், அது தலைமை எடுக்கின்ற முடிவு, அதற்கு நான் கட்டுப்படுவேன். ஆனால் எளிய மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்று நான் பேசுவதற்கு சுதந்திரம் இல்லையா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கட்சி பேசிய கருத்துதானே, அதை இப்போது நான் கூறியிருக்கிறேன் என ஆதவ் அர்ஜுனா விளக்கத்தை தந்தார். இந்த விளக்கத்தை உயர்நிலை குழு ஏற்றுக்கொண்டது. தற்போது அவர் பேசியிருக்கும் கருத்து 100 விழுக்காடு தவறானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி மன்னர் ஆட்சி என்று விமர்சிப்பதை ஏற்க இயலாது. உயர்நிலை குழுவில் இது குறித்து நிச்சயம் கலந்தாலோசித்தும் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி உரிய விளக்கத்தை கேட்போம். இவ்வாறு திருமாவளவன் கூறியிருந்தார். இந்நிலையில் இன்று கட்சியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா 6 மாதம் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அக்கட்சி தலைவர் திருமாவளவன் அறிவித்துள்ளார். அவரது அறிக்கையில், கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அண்மை காலமாக கட்சியின் நலன்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார் என்பது தலைமை நிர்வாகத்தின் கவனத்துக்கு தெரிய வந்தது. இது குறித்து கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி கட்சியின் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களுடன் கலந்தாய்வு செய்யப்பட்டது. கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்களையும் மீறி தொடர்ச்சியாக அவர் எதிர்மறையாக செயல்பட்டு வருவதும் அத்தகைய செயல்பாடுகள் மேலோட்டமாக நோக்கினால் கட்சியின் நலன் மற்றும் அதிகார வலிமைக்கானதாக தோன்றினாலும் அவை கட்சி மற்றும் தலைமையின் கீழ் நன்மதிப்பையும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பொதுவெளியில் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியிருக்கிறது. இத்தகைய போக்குகள் கட்சி பொறுப்பாளர்களிடையே நிலவும் கட்டுக்கோப்பை சீர்குலைக்கும் வகையில் கட்சிக்குள்ளேயே ஒரு எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் கட்சியினருக்கு இது ஒரு தவறான முன்மாதிரியாக அமைந்துவிடும் என்கிற சூழலையும் உருவாக்கியுள்ளது. இத்தகைய சூழலை கருத்தில் கொண்டு கட்சியின் நலன்களை முன்னிறுத்தி கட்சி தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகிய மூவர் அடங்கிய தலைமை நிர்வாக குழுவில் ஆதவ் அர்ஜுனா மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்படுகிறார். இவ்வாறு திருமாவளவன் கூறியுள்ளார். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை திருமாவளவன் இன்று நேரில் சந்திக்கிறார். இதன்படி முதலமைச்சரை அவரது இல்லத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் சந்திக்க உள்ளார். முதலமைச்சரை சந்தித்து விசிக சார்பில் வெள்ள நிவாரண நிதியை அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முன்னதாக விசிக சார்பில் எம்எல்ஏக்களின் 2 மாத சம்பளமும் எம்பிக்களின் 2 மாத சம்பளமும் வெள்ள நிவாரண நிதியாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.